இப்போ வந்து மனப்பதட்ட நோய்னா அதுக்குண்டான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் உடல் ரீதியா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தாங்க வந்துட்டு நம்ம பதட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பதட்டம்னா நம்மளோட ஹார்ட் பீட், நம்மளோட இதய துடிப்பே ரொம்ப வேகமா, சாதாரணமா இருக்கிறத விட ரொம்ப வேகமா நம்மளுக்கே கேட்கிற அளவுக்கு துடிக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு உடம்பு கை கால்லாம் வந்துட்டு நடுங்குற மாதிரி இருக்கலாம், உடம்பெல்லாம் வந்துட்டு சில்லுன்னு வேர்த்து போற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி வாயெல்லாம் வறண்டு போன மாதிரி, எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் வாய் தொண்டையெல்லாம் வந்துட்டு வறட்சியா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி உடம்பு மரத்து போற மாதிரி இருக்கிறது, நம்மளுக்கே தெரியாம நம்மளுக்கு வந்துட்டு நெஞ்செல்லாம் அப்படியே பாரமா இருக்க மாதிரி, அடைக்கிற மாதிரி இருக்கிறது, தலையில ஏதோ பெரிய கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கிற, ரொம்ப தலைவலியா இருக்குங்க எனக்கு அப்படின்னு சொல்றது, வயிறு வலிக்கிறது, வயிறு வலிச்சு மோஷன் போகணுங்கிற மாதிரி இருக்கு, எனக்கு யூரின் போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் சிம்டம்ஸ் வந்து உடல் ரீதியா வெளிப்படுங்க. எப்பெல்லாம் வெளிப்படலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எப்பெல்லாம் ஒரு புது சூழ்நிலைக்கு நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோமோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரியான உணர்வுகள் உடல் ரீதியா வெளிப்படலாம். இப்போ சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு நம்ம எக்ஸாம் போறோம் அப்படின்னா, இந்த எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். இப்போ வந்து ப படபடன்னு வரும். எக்ஸாம் ஹாலுக்குள்ள போற வரைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து இது படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வரும். இதை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா, உடல்ல வந்துட்டு நடக்கிறதுனால நம்ம வந்து நம்மளுக்கு என்னமோ ஆகுது, நம்மளுக்கு இருதயத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம பயந்து போய் என்ன பண்ணுவோம்னா ஹாஸ்பிட்டல் போவோம், டாக்டர்ஸ் கிட்ட போவோம். இப்போ அவங்க அது சம்மந்தப்பட்ட டெஸ்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நார்மலா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம திருப்தி ஆயிடுவோம். திரும்பவும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும்போது மறுபடியும் அதை பத்தின உடலுக்கோ உயிருக்கோ ஏதோ ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பத்தின விழிப்புணர்வு இன்னும் தேவைப்படுது. அதனாலதான் வந்துட்டு நம்ம என்ன தொந்தரவு வந்தாலும் உடனே வந்துட்டு ஹாஸ்பிட்டல், உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு நம்ம திரும்ப திரும்ப எத்தனை முறை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும், எத்தனை முறை எல்லா எக்ஸாமினேஷன்ஸும் பண்ணி பார்த்தாலும், தலைக்கு ஸ்கேன்ல இருந்து எல்லாமே பண்ணி பார்த்துருவாங்க, இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் போய் பார்த்துருவாங்க. ஆனா எல்லா இடத்துலையும் எல்லாமே நார்மலா இருக்கு அப்படின்னு தான் வரும். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், அப்ப ஏன் எனக்கு இந்த பதட்டம் வருது, ஏன் எனக்கு வந்துட்டு இந்த பயம் வருது அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கும். அதுக்கு காரணம் நமக்கு உடம்புல மாற்றங்கள் பிரச்சனை இருந்தாதான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரணும்னு கிடையாது. நம்மளோட உணர்வுகள்னாலையும் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரலாம். உடல் ரீதியா வரக்கூடிய மாற்றங்கள், நம்மளோட உடம்பு மனசு ரெண்டுமே வேற வேற இல்லைங்க, ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ நம்ம மனசுல என்ன மாதிரியான எமோஷன்ஸ், அதாவது நம்மளுக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியான எமோஷன்ஸ் நம்ம வந்துட்டு ஃபீல் பண்ணதான் செய்வோம். அதுதான் வந்துட்டு மனித இயல்பு. நமக்கு வந்து சிரிப்பு, சந்தோஷம், அழுக, கோபம், வெறுப்பு, பயம், பதட்டம், சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு வரவேண்டிய சூழ்நிலைகள்ல வர்றது வந்து நார்மல் தான். இந்த சந்தோஷத்தை தவிர, சந்தோஷமான உணர்வை தவிர மத்த எந்த உணர்வுகள் வந்தாலுமே நம்மளுக்கு அது பிடிக்காது. எனக்கு ஏன் இந்த மாதிரி பயமா இருக்கு, எனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது, எனக்கு ஏன் இப்படி இருக்கு, எனக்கு இந்த உணர்வே பிடிக்கல, ஆனா எனக்கு இது திரும்ப திரும்ப வருது, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இது வந்து கோபம் வர வேண்டிய இடத்துல கோபம் வரணும், அழுக வர வேண்டிய இடத்துல அழணும், பயம் வர வேண்டிய இடத்துல பயம் வரணும், பதட்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள்ல பதட்டம் வரணும். பட் அது கொஞ்ச நேரம் வந்துட்டு உடனே வந்துட்டு அது வந்த மாதிரியே அதுவாவே வந்துட்டு செல்ஃபாவே வந்துட்டு ரிசால்வ் ஆயிரும். ஆனா நாம என்ன பண்றோம்னா அந்த நேரத்துல அளவுக்கு அதிகமா பயந்து அளவுக்கு அதிகமா சிந்தனை பண் சிந்தனை பண்றதுனால நம்மளோட பயம் வந்துட்டு அதிகமாகுதுங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது, ஒரு பதட்டத்துக்குண்டான அறிகுறிகள், நான் சொன்ன அறிகுறிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பயப்படாம நீங்க உடனே பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல வந்துட்டு மனநல மருத்துவரையோ பார்த்து அதுக்குண்டான சிகிச்சைகளை வந்துட்டு எடுத்துக்கிட்டா இதுல இருந்து நம்ம தாராளமா ஈஸியா வந்துட்டு வெளியில வந்துடலாம்.